வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி எட்டு, கண்ணோட்டம், குறள் எண் ஐநூற்றி எழுபத்தி நான்கு. உளபோல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். உளபோல் அப்படின்னா உள அப்படின்னா இருப்பது போல, முகத்தவன் செய்யும், அதாவது முகத்தவன்னா மு முன்பு, முன்னாடி, அதாவது நம்ம முகம்தான் வந்து நமக்கு முன்னாடி வந்து இருக்குது, அதை தான் வந்து முன்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். முகத்தில் அப்படின்னா இந்த இடத்துல வந்து கரெக்டாக பொருள் போடும். அப்போ முகத்தவன் முகத்தில் செய்யும்னா தோன்றும், ஒத்து இருக்கும், அதாவது கண் இருப்பது போல ஒத்து இருக்கும், இருப்பது போல தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எதுக்காக இதை சொல்கிறாங்க அப்படின்றத அடுத்து பார்ப்போம். அடுத்து அடுத்த பகுதியை பார்த்தா புரிஞ்சுக்கலாம். அளவினால், அதாவது அளவிற்கு, அதாவது முகத்தில் இருப்பது போன்ற அளவிற்கு தோன்றும். கண்ணோட்டம் இல்லாத கண் எப்படி, எது போல கண்ணோட்டம், அதாவது அடுத்தவருடைய பறித்தவரை பறிவோர் பரிவோடு பார்ப்பது இல்லாத கண், அடுத்தவரை பரிவோடு பார்க்கக்கூடிய கண் இல்லாதது முகத்தில் இருப்பதை போன்று தோற்றமளிக்குமே தவிர அது இருந்தும் பயனில்லை, அது இருப்பது இருப்பதே தேவையில்லை அப்படின்ற மாதிரியான பொருளை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதாவது நம்ம கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம்னா, அந்த குறள்லேருந்து கண்ணோட்டம் இல்லாத கண் என்பது முகத்தில் இருப்பது போல தோன்றினாலும் அது இல்லை என்றே பொருள்படும். அதை தான் வந்து நம்ம அந்த குறள்லேருந்து அழகாக எடுத்துக்கலாம். அதுதான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் வந்து அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: அளவிற்கு ஏற்ப கண்ணோட்டம் இல்லாத கண்கள் முகத்தில் இருப்பதாக தோன்றினாலும் அதனால் வேறு பயன் இல்லை. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.